ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேரோட தார்பாய் வந்து கிழிஞ்சு போயிருக்கும். ஸோ இதுக்காக வந்து வேறு தார்பாய் வாங்குவீங்க, அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இந்த video. So friends, welcome back to our channel TN83 Sarathi Transport and Vlogs. So friends, இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தார்பாய் வந்து டோட்டலாக ஃபுல்லாக டேமேஜாக இருந்துச்சு. அதை வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லி காட்ட போகிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தார்பாய் எல்லா இடத்துலையும் வந்து கிழிஞ்சு போயிருந்தாலும் இந்த எஸ்ஆர்எஃப் எப்படி கிழிஞ்சிருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒட்டி தராங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தார்பாய் ஒட்டுறவர். ஆக்சுவலாக நான் வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து நம்ம இதை வந்து ரெடி பண்ணோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட தார்பாய். இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-25 ஹோல்ஸ் பக்கம் இருந்துச்சு. அதெல்லாமே நம்ம கிளியர் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம கயிறு போடுற இடத்துல எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டிரைவர் வந்து ஒரு இடத்துல மரத்தில் எடுத்துகிட்டு போய் விட்டுட்டார். அந்த இடத்துல ஒரு 2-3 டேமேஜ் இருக்குது. டோட்டலாக பழசு புதுசு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வந்து இதில் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புதுசாக வந்து கன்னில் வந்து ஒட்ட போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இதை வந்து நான் ரெடி பண்ண அரூரில் இது வந்து நம்மளுக்கு சரியாக அதாவது ஒட்டி இருந்தது. கயிறு போடும்போது அந்த ஒட்டின இடத்துல மட்டும் அப்படியே பிஞ்சிட்டு வந்துடுது. ஸோ இந்த மெட்டீரியலை வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக பேக் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். இந்த தார்பை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை ஹோல்ஸ் இருந்தாலும் எப்படி கிழிஞ்சிருந்தாலும் இதை வந்து ஒட்டி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்தெந்த இடத்துல நமக்கு வந்து ஹோல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி கரெக்டாக அந்தந்த இடத்துக்கு எந்தெந்த பீஸ் போட்டு கரெக்டாக ஒட்டணும்னு சொல்லியிருக்கு. இதுதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் எதனா மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து திருத்திக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லா இடத்துலையும் நான் ஒரு டயர்டில் இருந்து நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து போகிறேன்னா சம் மிஸ்டேக்ஸ் வந்து இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்களும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எனக்கு இன்னும் மேலே மேலே வந்து வீடியோஸ் பண்ணுறது ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஒரு தார்ப்பை ஒட்டுறதுக்குன்னு தனியாக வந்து கரண்ட்டெல்லாம் எதுவும் தேவை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இவரே பார்த்திங்கன்னா ஜென்ரேட்டர் வச்சுருக்காரு. அதிலிருந்து நம்மளுக்கு சப்ளை எடுத்து நம்மளுக்கு வந்து ஒட்டி கொடுக்குறாரு. அதுக்கான சார்ஜஸ் வந்து வாங்கிக்கிறாரு. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் நம்மளுக்கு வந்து வேலை வந்து நீட்டாக வந்து கம்ப்ளீட்டாக முடியுதுங்களா, அதை தான் நம்ம வந்து நம்மளுக்கு மெயினான ஒரு விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஓட்டைங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சின்ன சின்ன ஓட்டைங்க பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சென்டரில், அதாவது தார்ப்பை போடுறதுக்கு மிடில் சென்டரில் வந்து நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் வந்து சின்ன சின்னதாக ஹோல்ஸ் இருந்துச்சு. இது ரொம்ப பயந்து பயந்து ஒரு சில லோடெல்லாம் நானே எடுக்காத விட்டுருக்கேன், தார்ப்பை டேமேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க இது பாருங்கள் எப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு ஒட்டுறாருன்ட்டு. அப்படியே ஒட்டிட்டாருன்னா அது ஜஸ்ட்டு அதை வந்து பிரிக்க கூட முடியாது. அதுவாக பிரிஞ்சு வந்தால் தான் உண்டு, நம்மளால் எதையும் பிரிக்க முடியாது உடனே.
இந்த கம்மில் ஒட்டுறது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவரே பார்த்து அதை நீட்டாக எடுத்து ரிட்டன் வந்து ஒட்டி கொடுத்தாரு. ஸோ நல்ல ஒரு வேலை. இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தார்பாய் ஃபீல்டில் 40 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதில் அவருக்கு வந்து எந்த தார்பாய் எப்படி ஒட்டணும், எந்தெந்த குவாலிட்டியில் பாய், எந்தெந்த பாய்க்கு வந்து எவ்வளோ எவ்வளோ ரேட் இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸுமே இவர் வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருந்தார். ஸோ எந்த இடத்துல போனால் ஹோல்சேல் நம்மளுக்கு வந்து தார்பாய் கிடைக்குன்றதே வந்து இவர் சொல்லியிருக்காரு கோயம்புத்தூரில். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் நம்ம வந்து ஒரு மெயினான ஒரு தார்பாய் கம்பெனியை வந்து விசிட் பண்ணி அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
பாதி இதை ஒட்டி இருக்கிறேன், பாதி இந்த பக்கம் திரும்பி நின்று ஃபினிஷிங் கொடுப்பாங்க.
ம்.
இந்த ஜாயிண்ட் கம்பெனி ஜாயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்காங்கல்ல இது, அது வந்து உங்களுக்கு இதே மிஷினை தான் இப்படியே தான் ஓட்டுறது,
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ.
கம்மெல்லாம் போட்டு ஓட்டுறது இல்லைங்க.
ஆ ஆ ஆ.
அந்த நம்ம அந்த கம்பெனியுடைய கெமிக்கல் பவர் இருக்குமல்ல, அதையே வச்சு அப்படியே அப்படி யூஸ் பண்ணோம்னா நல்லா ஓட்டும்.
ஆமாம் ஆமாம்.
அதான் விடாது. நீங்கள் கம்மி இப்போ போட்டீங்கன்னா நல்லா விடும்.
சரிண்ணா சரிங்கண்ணா.
பார்த்தீங்களா கம் போட்டது, இந்த கம் போட்டது எப்படி எப்படி பிரிஞ்சு வருது, அது வராதுங்க.
ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
அது நான் போட்ட பீஸ் ஒட்டிக்கிறேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தார்பாய் வந்து கம்ப்ளீட்டாக ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வண்டியில் ஒரு 20 ஃபீட் ஈச்சர் வண்டியிலேருந்து நம்ம வந்து தார்பாய் வந்து எடுத்து ஒட்ட போகிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா வைக்கபிள் லோடுக்கு போயிட்டு மரத்துலலாம் அடித்து ஃபுல்லாக டேமேஜ். உங்களுக்கு தார்பாய் பார்த்தாலே தெரியும், இது வந்து 20 ஃபீட்டோட தார்பாய். இந்த தார்பாயில் பாதி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வண்டிக்கு வந்து நாம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு பாதி வந்து நமக்கு ஓன் யூஸ்க்காக வீட்டில் வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டரில் சைடில் எல்லா இடத்துலையும் பெருசு பெருசாக வந்து கிழிஞ்சிருக்கு. அதை வந்து எப்படி ஒட்டுறாங்கன்றதையும் வந்து நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த இடத்துல அப்படியே ஃபுல்லாக நீட்டாக வந்து கிழிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ரொம்ப பெரு பெருசாக தான் கிழிஞ்சிருக்கிறது. சின்ன சின்ன ஹோல்ஸே வந்து கிடையாது. ஃபுல்லாக வந்து பெரு பெருசாக பெரு பெருசாக தான் கிழிஞ்சிருக்கு. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுதான் வந்து இந்த 20 ஃபீட்டோட பாய் பாருங்கள். அந்த லாஸ்ட்டு இந்த பக்கம் எல்லா இடத்துலையும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதில் வந்து டேமேஜு. இதை வந்து எப்படி ஒட்டுறாங்கன்றதை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த தார்பை கிழிஞ்சிக்கிறதுக்கு தேவையான பேட்ச் மெட்டீரியல் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒன்று மேலே ஒன்று அழகாக வச்சு நீட்டாக வந்து ஒட்டி கொடுக்குறாரு. உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து அந்த தார்ப்பையில் கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நாம் இப்படி ஒட்டணும் அப்படி ஒட்டணும் நாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது நண்பர்களே. இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் தான். அதனால் வந்து நம்ம எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம கண்ணு முன்னாடியே ஒட்டி தர்றதுனால நம்மளாக வந்து கூட நின்று பார்த்து இந்த மாதிரி இது சரியாக ஒட்டலை, இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அதை வந்து நீட்டாக ரெடி பண்ணி தராரு. பொறுமையான ஆள் தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிறைய இடத்துல வந்து வச்சுட்டு போங்க நான் ஒட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பட் இது அந்த மாதிரி கிடையாது. நம்ம கண் முன்னாடி பார்த்து நீட்டாக வந்து ஒட்டி கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து தெரியாது. மறக்காமல் நம்மளோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.